नमो महावधान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौर।
ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்பொழுது ஸ்ரீதாம் மாயாப்பூருக்கு நாம் யாத்திரையாக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல முதல் இடமாக ஷிவ்தோபா அப்படின்ற இடத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். இந்த இடம் இந்த இடமானது சிவபெருமான் தவம் செய்த ஒரு இடம். எப்பொழுது அப்படின்னா சத்தியுகத்தில் சிவபெருமான் ஒரு முறை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி தவம் ஏற்றார். அப்படி ஏற்றக்கூடிய சமயத்தில் இந்த இடத்துல இருந்து அவர் தவம் ஏற்றார். அவர் தயம் தவம் ஏற்றக்கூடிய சமயத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கிருஷ்ணராக அந்த இடத்துல ப சிவபெருமானுக்கு காட்சி அளிக்காமல் கௌரங்கராக காட்சியளிக்கிறார். இப்படி காட்சியளிக்கும் பொழுது அந்த காட்சியை பார்த்து பார்வதி தேவி மிகவும் சந்தோஷப்படுகின்றாள். இது என்ன, இது நம்முடைய கணவராகிய சிவபெருமான் இந்த அளவுக்கு வித்தியாசமான அதே சமயத்தில் ஆச்சரியம் மிகுந்த ஒரு நடனத்தை வந்து ஆடுறாரு அப்படின்னு கா கண்டு சிவ பார்வதி தேவி அவர்கிட்ட கேள்வி கேட்கிறார். சிவபெருமான் கிட்ட என்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னா, ஓ என்னுடைய நாதா சுவாமி, இது இதுக்கு முன்பு வரைக்குமே இந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு நடனத்தை நான் கண்டதும் இல்லை, ஆச்சரியமான ஒரு நடனத்தை நான் கண்டதும் இல்லை. இந்த அற்புதமான உங்களுடைய இந்த பரவசத்த நிலைக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது சிவபெருமான் என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, என்னுடைய சுவாமியான பகவான் விஷ்ணு கூடிய சீக்கிரமாக கலியுகத்தில் அவர் வந்து இந்த உலக இடத்துல அவதரிக்க இருக்கிறாரு. அதனால் அந்த இடத்தை நினச்சி நானே வந்து காசி விட்டு ஓடி வந்து இந்த இடத்துல நான் தவம் ஏற்றுறேன். இப்படி தவம் ஏற்றக்கூடிய சமயத்தில் சைத்தன்ய மகாபிரபு என்னுடைய நேரில் வந்து தரிசனம் கொடுத்தார். அந்த தரிசனத்தை வந்து பார்த்த உடனே அவர்கிட்ட பெயர் என்னன்னு கேட்கும்போது அவர் கௌரங்கர் அப்படின்னு சொன்னார். அதனால் அந்த கௌரங்கான்ற நாமத்தை உச்சரித்து உச்சரித்து நான் நடனமாடுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அந்த இடத்துல சொல்கிறார். அப்போது நாம் இப்போது உட்கார்ந்துருக்கிற இந்த இடம் தான் அந்த இடம். தவம் சிவபெருமான் தவம் செய்து ஸ்ரீ கௌரங்கரை தரிசனம் செய்த இடம். இந்த இடத்துக்கு பேர் Shivdobha அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கௌடிய மடத்தை சேர்ந்தவர்கள் பராமரித்து வருகிறார்கள். உண்மையில் வந்து பார்க்கும்பொழுது நம்ம உள்ளே போகக்கூடாது அப்படின்னு, அதாவது உள்ளே வந்து கேமரா கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. அதனால் வெளியே இருந்து நாம் உங்களுக்கு அந்த கதையை மட்டும் எடுத்து சொல்கிறோம். இந்த இடத்துல நாம் சிவபெருமானை நமஸ்கரித்து கொண்டு நம்மளுடைய மாயாபூரனுடைய மற்ற இடங்களையும் மற்ற புண்ணிய ஸ்தலங்களையும் நாம் கா காண்பதற்கு செல்வோமாக. ஹரே கிருஷ்ணா.